அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள். இந்த திருமண பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஜோதிட துறையிலேயே திருமண பொருத்தத்துக்கு ஏன் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டா, பொதுவா பொது ஜனங்க அப்படின்னு இருக்கக்கூடிய மக்கள் திருமண பொருத்தம் பார்க்கறது அப்படிங்கிறது ஜோதிடத்திலேயே மிகவும் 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 எளிமையானது. அது ஒரு பஞ்சாங்கம் இருந்தால் அந்த பஞ்சாங்கத்திலேயே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவரை சேர்க்கலாம், சேர்க்கக்கூடாது அப்படின்னு இருக்கும். அதுக்கு மேல அந்த பஞ்சாங்கத்துக்குள்ளாரியே இந்த நட்சத்திரத்துக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் இத்தனை பொருத்தம் இருக்கு, இத்தனை பொருத்தம் இல்லை அப்படிங்கிற விவரமும் அதுல இருக்கும். இதுக்கும் மேல இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புறவங்க செல்போன்ல ஆப் வச்சிருக்காங்க. அது பாத்தீங்கன்னா இந்த மேட்ரிமோனி அப்படின்னு சொல்லக்கூடிய திருமண தகவல் மையம் நடத்தக்கூடிய பல நிறுவனங்கள், அந்தந்த நிறுவனக்காரங்களும் அவங்கவுங்க ஒரு சாப்ட்வேர் போட்டிருக்காங்க. அதாவது நீங்க ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவரா, நீங்க எங்க கிட்ட நீங்க வந்து இந்த நட்சத்திரத்துல பிறந்த நீங்க எங்க கிட்ட நீங்க வந்து பதிவு பண்ணினீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் நன்மையாக, அதாவது உங்களுக்கு பொருத்தம் வருமோ அந்த நட்சத்திரங்களை நாங்களே தேர்வு செய்து அதிலே பதிவு செய்வோம். உங்களுக்கு அந்த வேலையும் இல்லை. அதாவது உங்களுடைய நட்சத்திரத்திற்கு ஜோதிட முறையில எந்தெந்த நட்சத்திரங்கள் சேர்க்கலாம் அப்படின்னு இருக்கோ அந்த நட்சத்திரங்களை எல்லாம் நாங்களே கூட அதுல போடுவோம். அந்த சௌகரியமும் எங்க ஆப்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க வந்து விளம்பரம் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது கடைசியா பொருத்தம் பார்க்கறது அப்படிங்கக்கூடிய இடத்துல வந்து நிற்கும் போது இந்த பொருத்தம் பார்க்கிற வேலைய ஜோசியரை கடந்து பொன் புரோக்கர் மாப்பிள்ளை புரோக்கர் பார்க்கிறாரு தரகர், அவரே இப்ப வந்து பொருத்தம் பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டார். அதுக்கும் மேல போனோம்னாக்கா இந்த திருமண தகவல் மையம் நடத்துறாங்க இல்லையா, அவங்களும் பொருத்தம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ஜோதிடர்களை கடந்து ஜோதிடர்களுக்கு வெளியே வந்து தரகர்களும் அந்த திருமண சேர்க்கை கூடிய, அதாவது பந்தங்களை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் முயற்சிக்கிறோம். எங்களுடைய நிறுவனத்துல நீங்க தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உயர்ந்த ஒரு வாழ்க்கை துணையை நாங்களால் அமைச்சு கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளம்பரம்லாம் செய்யக்கூடிய அந்த நிறுவனங்கள். இப்ப இவங்களாம் வந்து பொருத்தம் பார்க்கறதுக்கான சூழ்நிலைக்கு வந்துருச்சு. ஜோசியரை கடந்து அந்த பக்கமும் போயிடுச்சு. இப்ப கடைசியா போனோம்னா செல்போன் இருந்தாக்கா சாதாரணமான மக்களே இப்ப வந்து ஒருத்தருக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா ஏதோ ஒரு ஆப் இந்த திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்துல பதிவு பண்ணாக்கா அவங்களே அந்த ஆப் கொடுத்துட்றாங்க. அந்த ஆப்ல பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு என்ன நட்சத்திரமோ உங்க நட்சத்திரத்துக்கு சரியான நட்சத்திரம் எதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அவங்களுடைய நட்சத்திரத்தை நீங்க போடுங்க. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏதாவது மாப்பிள்ளை வந்தா அந்த நட்சத்திரத்தையும் இதுல போடுங்க. போட்டு பாத்தீங்கன்னாக்கா எத்தனை பொருத்தம் இருக்குது அப்படிங்கிறது அதுலயே உங்களுக்கு காட்டிடும். பொருத்தம் இருக்கா இல்லையா நீங்களே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புரோக்கரையும் கடந்து இப்போ அந்த நிறுவனங்களையும் கடந்து சம்பந்தப்பட்ட நபரே பொருத்தம் இருக்கா இல்லையான்னு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. இவ்வளவு எளிமையானதா ஜோதிடம் அப்படின்னு நாம் நினைச்சு பார்த்தோம்னா ரொம்ப வியப்பா இருக்கு. ஏன்னா 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகள் குறைந்தபட்சம் 20 ஆண்டுகள், இன்னும் குறைஞ்சபட்சம் 10 ஆண்டுகள் தேர்ச்சி பெற்ற ஒரு ஜோதிடரால் கூட திருமண பொருத்தத்தை சரியாக பார்க்கறதுக்கு முடியும், தெரியும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவ்வளோ விஷயங்கள் இருக்குது திருமண பொருத்தத்துல. ஆனா இன்னைக்கு ஜோசியம் பார்க்கறதுக்கு போகும்போது ஒரு ஜோதிடர் இடத்துல காலையில் ஒரு 10 மணிக்கோ 11 மணிக்கு போறாங்க அப்படின்னா அங்க ஏற்கனவே ஒரு 2 பேர் உட்கார்ந்து இருக்காங்க அப்படின்னா இப்ப அவங்க வந்து 11 மணின்னா ஏற்கனவே அவங்க பார்த்து முடிக்கிறதுக்கு ஒரு 12 மணி ஆகும் அப்படின்னா இப்ப இவருக்கு 12 மணிக்கு மேல ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். அப்ப 1 மணி நேரம் உட்கார்ந்துருந்து இவரு ஜாதகம் பார்த்துட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனா இதே ஆளு பொருத்தம் பார்க்கறதுக்காக அங்க போயிருக்காரு அப்படின்னா அப்ப சம்பந்தப்பட்டவங்க கேட்பாங்க, நீங்க எதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஜாதகம் பார்க்கணுமா பொருத்தம் பார்க்கணுமான்னு கேட்பாங்க. நாங்க ஜாதகமெல்லாம் பார்க்கலீங்க, பொருத்தம் மட்டும்தான் பார்க்க வர்றோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்புறம் அந்த நேரத்துல யாருக்காவது ஜாதகம் அங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க ஜாதகம் பார்த்துட்டு வெளியே வருவாங்க. வெளியே வந்த உடனே இவங்க பொருத்தம் தான் 2 நிமிஷத்துல ஆயிடும் வேலை, பொருத்தம் பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காங்கன்னு அந்த ஏற்கனவே 1 மணி நேரம் உட்கார்ந்து இருக்காரு, அவரு உட்கார்ந்துகிட்டே இருப்பாரு. இந்த பொருத்தம் பார்க்கறவங்கள உள்ள கூப்பிடுவாங்க, உள்ள போவாங்க. என்ன அவங்க ஒரு 4-5 ஜாதகம் கொண்டாந்து இருப்பாங்க, மாப்பிள்ளையோ பொண்ணோ இது கொடுப்பாங்க அது கொடுப்பாங்க, போடுவாங்க, பார்ப்பாங்க.
இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தும், இந்த நட்சத்திரத்துக்கு இது பொருந்தாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேல ஏன் ஜோசியர்கிட்ட கொண்டாடுறாங்க அப்படின்னா, இந்த நாகதோஷம், செவ்வாய் தோஷம், குடும்ப தோஷம், என்னென்னமோ தோஷம்லாம் சொல்றாங்களே, ஒரு கால் அதையாவது இருந்தா நமக்கு தெரியாம போயிட்டா என்ன பண்றது, ஜோசியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற முறைக்காக வராங்க. அவர் பார்த்துட்டு இது இது பொருத்தம் இருக்கு, இதெல்லாம் பொருத்தம் இருக்கு, டிக் அடிச்சு உடனே கொடுத்துருவாரு. 5 நிமிஷம் மீறி மீறி போனா 10 நிமிஷத்துல 10 ஜாதகத்துக்கு பொருத்தம் பார்த்து கொடுத்துருவாரு. வேலை முடிஞ்சு அவங்க போயிடுவாங்க. இப்படிதான் நாட்டுல நடைமுறையில இருந்துட்டு இருக்குது பொருத்தம் பார்க்கறது. சரி, இதெல்லாம் தப்பா அப்படின்னா எந்த விதத்திலையும் யாரையும் தப்பு சொல்றதுக்கு நமக்கு எந்த அதிகாரமும் உரிமையோ கூட நமக்கு கிடையாது. யாருடைய வாழ்க்கையிலும் தலையிடுவதற்கு நமக்கு உரிமையே கிடையாது. குறை சொல்றதுக்கும் நமக்கு உரிமை கிடையாது. ஆனால் ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடியது இவ்வளவு எளிமையானதா அப்படிங்கிற அந்த கேள்வியை வைக்கும் போது நிச்சயமா அது அவ்வளவு எளிமையானது அல்ல அப்படிங்கிறதுக்காக நாம தெரிஞ்சுக்கிறதுக்காக புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதை நாம சொல்ல வரோம். இப்ப உதாரணத்துக்கு இந்த ஜாதகத்தை நாம பார்க்கலாம். இப்ப இது ஒரு பெண்ணினோட ஜாதகம். 26 வயசு முடிஞ்சு 27 வயசு நடக்குது. இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா 27ன்னா அவங்க கல்யாணம் பண்ணாம இருப்பாங்களா? அதாவது அவங்க வந்து எப்படின்னா ஒரு 18 மீறினா 21, மீறினா 23 அப்படிங்கிற வரைக்கும் கூட படிப்புக்காக இந்த மாதிரி எல்லாம் கூட ஓரளவு மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க செய்வாங்க. ரொம்ப மேல இருக்கிறவங்க இன்னும் படிக்கட்டும் இன்னும் படிக்கட்டுங்கிற அப்படி போனா கூட 25 அவ்வளவுதான், அது லிமிட், அது வரைக்கும் போயிடுவாங்க. ஏன்னா மேக்சிமம் 21 இல்லைன்னா 23. அந்த 23 தாண்டினாலே பயம் வர ஆரம்பிச்சிடும் பெற்றவங்களுக்கு, 23ல முடிச்சிடணும் அப்படிங்கிறது. ஏன்னா அந்த 23னா ஒற்றைப்படை வயது அப்படின்னு சொல்லுவாங்க பெண்களுக்கு. ஆனா இரட்டைப்படை வயது, ஒற்றைப்படை வயது ஏதோ ஒரு கணக்கு வச்சிருக்காங்க, அவங்களுக்காக மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய கணக்கு தான். சரி, இப்போ 22 வயசு இரட்டைப்படை வயசு அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இப்ப அந்த வயசுல கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னா இப்ப 24 போய் 26 போய் 27 அப்படின்னு கூட வந்துருச்சு. இப்ப இதுக்கு கல்யாணம் இன்னும் ஆகல. என்ன காரணம் அப்படிங்கறத பத்தி நம்ம பார்த்தோம்னா இதுக்குள்ளார நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள இருக்கு. இதுல கணவனாக யார் வர முடியும், யார் வர முடியாது. அப்படியே நீங்க கணவனா வர முடியாதுன்னு சொல்றீங்களே, ஒரு காலம் அவனை பிடிச்சி நாங்க கட்டி வச்சோம்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். தாராளமா கட்டி வைக்கலாம், எந்த தப்பும் இல்லை. ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து பொழைக்கணும் இல்ல, அது உங்களால முடியுமா? நீங்க போய் பொழைப்பீங்களா அவங்களுக்கு பதிலா? அதுவும் முடியாது. அப்ப கட்டி வைக்கிறவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பொழைக்கணும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பொழைப்பாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் மற்றும் உத்தரவாதம் அல்லது கணித முறை ஏதேனும் உங்களிடத்தில் இருக்குதா அப்படின்னா, ரெண்டு பேர்த்த சேர்த்து கட்டி வைக்கிறதுக்கான உரிமை இருக்கு, உங்ககிட்ட இருக்கு, அதிகாரம் இருக்குது, உங்ககிட்ட இருக்குது, வேற ஏதோ ஒண்ணு இருக்கு, உங்களால அதை செய்ய முடியும். ஆனா ரெண்டு பேரையும் பிரியாம வாழ்க்கை துணையாக அவர்கள் பயணிப்பதற்கு உங்களால் ஏதேனும் செய்ய முடியுமானா அந்த அதிகாரமோ அல்லது அதை செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கான யூகமோ அதற்கான கணித முறைகளோ யாருக்கிட்டையுமே கிடையாது.
அதனால உரிமையை தட்டி பறிக்கிறதுக்கு நாங்க விரும்பல. உங்களுடைய உரிமையை நீங்களே வச்சுக்குங்க. சாஸ்திரம் என்ன கூறுகிறது? இப்போ ஜோதிடத்தை ஒருவர் நம்பினால் அந்த ஜோதிடம் எவ்வளவு உண்மையாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த ஜாதகத்துல லக்னம் இருக்கு, ஏழாம் பாவத்துல சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் ஏழாம் பாவத்துல இருந்தா ஜாதகத்தை பார்த்த உடனே என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, கலஸ்தரஸ்தானத்தில் கலத்திரக்காரகன் இருக்கிறான், கலத்திர தோஷம் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ரிஜெக்ட் பண்ணுவாங்க ஜோசிக்காரங்க. இது ஒரு பழக்கத்துல வச்சிருக்காங்க. ஆனா இந்த ஜாதக அமைப்புகளை பாத்தீங்கன்னாக்கா பாருங்க, குரு தசை நடத்துறாரு, குரு சனிச்சாரத்துல ஏறினாரு, கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாரு அவரு. புதன் பாத்தீங்கன்னா சனிச்சாரத்துல கல்யாணம் எல்லாம் பண்ணி வைக்க மாட்டாரு. ராகு கேதுக்கள் பாத்தீங்கன்னாக்கா ராகு கேது சாரத்துல இருக்காங்க, அவரும் கல்யாணம் எல்லாம் பண்ணி வைக்க மாட்டாரு. சூரியனும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அவருக்கும் எந்த விதமான தகுதியோ தராதரமோ இந்த ஜாதகத்துல இல்ல. ஜென்ம நட்சத்திராதிபதியான லக்னாதிபதியே லக்னத்துக்கு 8ல போய் சுயசாரம் பெற்று அங்க உட்காந்துக்கிட்டாரு. இப்ப வீடு கொடுத்தவங்கள்ட்ட கெஞ்சி கேட்டு பாக்குறாரு, எனக்கு ஏதாவது கல்யாணம் பண்ணி வைங்கன்னு. தாய் மாமன் தான் வராரு. சரி நான் உனக்கு பாக்குறேன்னு. இங்க தாய் மாமன் பாத்தீங்கன்னா சனிச்சாரத்துல நீச்சமா போய் தாய் மாமனாலையும் முடியல, அப்பானாலையும் முடியல. அம்மா அப்படிங்கிற ஒரு முயற்சி பண்றாங்க, 8ல போகுது. தொட்டதெல்லாம் பொண்ணாகுமான்னு பார்த்தா, தொட்டதெல்லாம் மண்ணாகுமான்னு பார்த்தா அங்க என்ன ஆச்சுன்னா ஒன்னும் பண்ண முடியல. தொட்டு தொட்டு பாக்குறாங்க, பொண்ணாக மாட்டேங்குது, மண்ணாக மாட்டேங்குது. வர்றதெல்லாம் ஏதாவது ஒரு சூழ்நிலையில புட்டுக்கிட்டு போயிடுது. பொருத்தம் இல்லை. ஏன்னா ஜாதகத்தை பார்த்தோம்னா பயந்துக்கிறாங்க. 8ல செவ்வா, செவ்வா தோசை ஜாதகம், இது ஒண்ணு. அப்புறம் லக்னத்துக்கு 7ல சுக்கிரன், அதுனா கலத்திரக்காரகன் கலத்திரஸ்தானத்தில் இருந்தால் கலத்திர தோஷம்னு ஒரு விதி. இப்ப ரெண்டு விதி இதுல இருக்குது. கலத்திர தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரன் செய்யறாரு. 8ல செவ்வாய் இருந்துகிட்டு அவர் ஒரு கலத்திர தோஷம் செய்யறாரு. அப்ப ரெண்டு இதுல இருக்குது. அதனால இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே பெரும்பாலான ஜோதிடர்கள் மிரண்டு போய் இதற்கு நம்ம பொருத்தம் போட வேண்டாம் அப்படின்னு அப்படி நவுந்துக்குவாங்க. கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்களா இருந்தாலுமே கூட அவங்களும் அந்த 10 பொருத்தத்தை பார்ப்பாங்க. 10 பொருத்தத்தை பார்த்து எழுதி கொடுப்பாங்க. அதுல எந்த விதமான பிரயோஜனமும் இந்த ஜாதகத்துக்கு 10 பொருத்தம் பார்க்கறதுனால 10 பைசா பிரயோஜனம் கூட இந்த ஜாதகத்துக்கு கிடைக்க போறது இல்லை. ஏன்னு சொன்னா இந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களுமே திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்துல சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் இந்த தொடர்பை தவிர வேறு எந்த கிரகமும் இதில் தொடர்பே இல்லை. அதனால சுக்கிரனுடைய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா குரு தசையில் சுக்கிர புத்தி வரும் பொழுது, இப்ப குரு தசையில கேது புத்தி நடக்குது. இந்த கேது ராகு தொடர்பு இருக்காங்க. லக்னத்துக்கு 4ஆம் பாவம் பொருள் பாவத்துல இருக்கு. இங்க கல்யாணத்துக்கான எந்த வேலையும் இந்த ராகு கேது செய்ய போறது இல்லை. அதுக்கு அப்புறமா வரக்கூடியது சுக்கிரன் வராரு. அவர் தான் லக்னத்துக்கு 7ல இருக்காரு. 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் புத்திநாதனாக வரும் பொழுது 7ஆம் பாவம் செயல்பட தொடங்கும். அந்த 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சந்திரன் சாரமேறி சந்திரன் ஜன்ம நட்சத்திர அதிபதியான செவ்வாயை லக்னாதிபதியை தொடக்கூடிய காலமே திருமண காலம். இதை தவிர இந்த ஜாதகத்துல ராகு கேதுங்கிற கிரகம் வர முடியாது. சூரியன் ராகு கேது சாரம் ஏறினா அவர் வர முடியாது. புதன் சனிச்சாரம் ஏறி நீச்சமாயிட்டார், வர முடியாது. செவ்வாய் 8ல மறைஞ்சிட்டாரு, அவரு ஜென்ம நட்சத்திராதிபதி வர முடியாது. குரு சனிச்சாரம் ஏறினாரு, வர முடியாது. சந்திரன் செவ்வாய் சாரம் ஏறி 8ல மறைஞ்சாரு, சந்திரனாலே வர முடியாது. சுக்கிரனை தவிர இந்த ஜாதகத்தில் எவரும் வரவே முடியாது அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தினுடைய விதி. இது மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்திலும் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் வரலாம் அப்படின்னா, இப்ப இந்த பாருங்க, சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம். அப்போ பூராட நட்சத்திரம் 7வது நட்சத்திரமா வருது. 7வது நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணக்கூடாது, வதை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த ஜாதகத்துல எந்த நட்சத்திரத்துல கல்யாணம் பண்ணாலும் நிக்காதுன்னு வரும்போது வதை நட்சத்திரத்துல கிரகம் இருக்கான்னு பார்த்தா கிரகம் இல்லை. கண்டிப்பா அது 7வது நட்சத்திரம் தான் வதை நட்சத்திரமா? ஆமா நட்சத்திரம். அப்ப வதை நட்சத்திரமாகிய இங்க மூலம் பூராட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நிச்சயமாக அது வதைப்படும். ஆனால் இந்த தோஷம் இந்த ஜாதகத்துல இல்லை. அதனால இதனுடைய திரிகோணத்துல இங்க சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல எந்த கிரகமும் இல்லை. ஆக இந்த பரணி நட்சத்திரமோ அல்லது பூர நட்சத்திரமோ, அப்ப இந்த நட்சத்திரத்துக்கு 7வது வீடு, இதுக்கு 11வது வீடு. அப்போ சந்திரனுக்கு 7, சந்திரனுக்கு 11 அப்படிங்கிற இடத்துல வருது. ஆனா அது 7வது நட்சத்திரமோ 7வது நட்சத்திர திரிகோண நட்சத்திரம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கணக்கு வரும். அதனால என்ன பண்ணுவாங்க, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தையே யாரும் குறிச்சு கொடுக்க மாட்டாங்க. 7வது நட்சத்திரத்துடைய திரிகோண நட்சத்திரம் அப்படிங்கிறது ரெண்டாவது அங்க களத்திர தோஷம் கொடுக்குங்கிற பயம். ஆனா உண்மையில் நடப்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சுக்கிரன் இந்த இடத்துல 7வது நட்சத்திரமா வராரு, இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த ஜாதகத்துல 7வது நட்சத்திரம் எந்த கிரகமும் இல்லாத காரணத்தினால் தோஷத்தை செய்யாது முதல்ல. அது மாதிரி திரிகோணத்திலேயும் அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல எந்த கிரகமும் இல்லை. ஆனா சுக்கிரன் லக்னத்துக்கு 7ஆம் பாவத்துல தான் இருக்காரு. சந்திரன் சாரம் ஏறி சந்திரன் சூரியன் செவ்வாய் சாரம் ஏறினார். அதனால குரு தசையில கேது புத்தி முடிஞ்சு குரு தசையில சுக்கிர புத்தி வரும் பொழுது 7ஆம் பாவம் செயல்பட தொடங்கும். சுக்கிரன் நட்சத்திரமாகிய பரணி அல்லது பூரம் நட்சத்திரத்திலே இருக்கக்கூடிய ஆண் வருவான். அப்போ சுக்கிர திசை பிறந்து சுக்கிர திசையில அவர் பிறந்திருக்காரு அப்படின்னா சூரிய திசை சந்திர திசை முடிந்து, சுக்கிர திசை பிறந்தது, சூரிய திசை சந்திர திசை, இதுக்குள்ளாலே அவங்க வரலாம். அப்போ இதுக்குள்ள எப்படி வருதுன்னா, இப்ப சுக்கிர திசையில பிறந்தாங்கன்னா 20 வருஷம் சுக்கிர திசை அப்படின்னு சொல்லி சொன்னா 20 வருஷம் இருக்க போறது இல்ல. ஒரு 10 வருஷம் போயிடுச்சு, ஒரு 10 வருஷம் இருக்குதுன்னா சுக்கிரன்ல ஒரு 10 வருஷம், சூரியன்ல 6 16, சந்திரன் 10 26, அதுக்கு மேல அங்க செவ்வாய் வருவாரு. செவ்வாய்னாக்கா 26 33 வயசு அப்படிங்கிற மாதிரி வருது. அப்போ 34 வயசு அப்படின்னு வந்தா அதுக்கு பிற்பாடு ராகு கேதுக்கள் இந்த மாதிரி எல்லாம் வருவாங்க. ஆனா இந்த இடத்துல சுக்கிர திசை பிறந்து சூரிய திசை சந்திர திசை நடப்பவர் அப்படி வந்தா கூட கல்யாணம். ஏன்னா சந்திரனும் இந்த தொடர்புல தான் இங்கதான் இருக்கார். அதனால சுக்கிரன் இல்லாமல் கல்யாணம் நடக்கவே நடக்காது. ஏழாம் பாவாதிபதி லக்னாதிபதி 8ல் இருக்கிறதுனால இந்த செவ்வாய் எப்பொழுது லக்னத்திற்கு வருகிறாரோ, இப்போ குரு தசையில கேது புத்தி முடிஞ்சு சுக்கிர புத்தி வந்த உடனே இந்த செவ்வாய் எப்படியும் கேட்டா ஒரு வீட்டுக்கு 1.5 மாசம் அப்படிங்கிற கணக்குல வந்தாருன்னா ஒரு 3 மாசம் 6 மாசத்துக்குள்ளார இந்த லக்னத்துக்குள்ளார வந்து நுழைவார். எப்ப விருச்சிக லக்னத்துக்குள்ளார லக்னாதிபதியான செவ்வாய் வருகிறாரோ அல்லது இந்த புத்திநாதனாகிய சுக்கிரன் இங்க வருகிறாரோ அப்பொழுது நிச்சயமாக இவருக்கு திருமணம் நடக்கும். சுக்கிரன் நட்சத்திரத்தில் பிறந்தவரை தவிர வேறு யாரும் கணவனாக வர முடியாது அப்படிங்கிறது தான் அப்பா ஜோதிட சூத்திரம் கூறக்கூடிய விதிகள். மீண்டும் சந்திப்போம். நீங்கள் என்னோடு பயணியுங்கள், நானும் உங்களோடு சேர்ந்து பயணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.